ஸ்ரீதேவி ஒரு ஃபேமஸான இந்தியன் ஆக்டர். தமிழ்ல அறிமுகமாகி தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளத்துல முந்நூறு படங்கள் கிட்ட நடிச்சிருக்கிறாங்க. ஸ்ரீதேவி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் இறந்து போனாங்க. ஸ்ரீதேவி உண்மையிலே எதேச்சியா இறந்து போனாங்களா இல்லைன்னா கொலை செய்யப்பட்டாங்களா? ஸ்ரீதேவியோட உண்மையான பேரு ஸ்ரீ அம்மா ஐயங்கார் ஐயப்பன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் வருஷம் ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி சிவகாசி பக்கத்துல உள்ள மீனம்பட்டியில தான் பிறந்திருக்கிறாங்க. இவங்களோட அப்பா லாயரா இருந்திருக்கிறாங்க. இவங்களோட அம்மா ஹவுஸ் ஒய்ஃபா இருந்திருக்கிறாங்க. ஸ்ரீதேவிக்கு ஒரு தங்கச்சியும் உண்டு. ஸ்ரீதேவி தமிழ்நாட்டுல பிறந்திருந்தாலும் இவங்களோட அம்மா திருப்பதியை சேர்ந்தவங்க. ஸ்ரீதேவிக்கு சின்ன வயசுல இருந்தே அவங்களோட படிப்புலையும் சரி, ஏதாவது ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷன், கல்ச்சரல் ஆக்டிவிட்டி நடந்தாலும் இவங்க தான் முதல் ஆளா போய் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. இதனால ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைகளுக்கும் ஸ்கூல் டீச்சருக்கும் இவங்களை ரொம்பவே பிடிக்கும். ஸ்ரீதேவிக்கு நாலு வயசா இருக்கும்போதே இவங்களுக்கு படங்களை நடிக்க வாய்ப்பு கிடைச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் வருஷம் கந்தன் கருணை படத்துல நடிச்சாங்க. அதுக்கப்புறம் நிறைய படங்கள்ல குழந்தை நட்சத்திரமா நடிச்சாங்க. இதுல எம்ஜிஆர், சிவாஜி கூட கூட நடிச்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது வருஷம் ஸ்ரீதேவியோட பதிமூணு வயசுலயே ஹீரோயினா ரஜினி கமலோட மூன்று முடிச்சு படத்துல நடிச்சாங்க. இந்த படத்துல ரஜினி கமலை விட ஸ்ரீதேவிக்கு தான் அதிகமான சம்பளமும் கொடுக்கப்பட்டது. பதினாறு வயதினிலே படத்துல நடிச்சதுக்கு அப்புறம் இவங்க ரொம்பவே பிரபலமானாங்க. ஸ்ரீதேவி ரஜினி கமல் கூட நிறைய படங்கள்ல நடிச்சிருக்கிறாங்க. ரஜினி கூட பதினெட்டு படங்களுக்கு மேலேயும் கமல் கூட இருபத்தஞ்சு படங்களுக்கு மேலேயும் நடிச்சிருக்கிறாங்க. கமல் கூட நடிச்ச படத்துல நடிச்சதுக்கு அப்புறம் ஹிந்தியில நடிக்கிறதுக்கான அதிகமான வாய்ப்பும் கிடைச்சது.
மூன்றாம் பிறை.
அதுவும் அந்த டைம்ல ஸ்ரீதேவி தான் ஒரு பீக் ஸ்டாரா தான் இருந்திருக்கிறாங்க. அதுவும் அஞ்சு மொழியிலையும். இவங்களோட இப்படி ஒரு வளர்ச்சிக்கான முக்கியமான காரணம் அவங்களோட ஃபேமிலி சப்போர்ட்டும் தான். ஹிந்தியில இவங்க நடிச்ச மிஸ்டர் இந்தியா நல்ல ஹிட் ஆச்சு. ஹிந்தியில நிறைய படங்களை நடிச்சாங்க. இவங்களுக்கு நிறைய பிலிம்ஃபேர் அவார்டும் கிடைச்சது. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம் பத்மஸ்ரீ அவார்டும், அதே வருஷம் இந்தியாவோட கிரேட்டஸ்ட் ஆக்டர்ஸ் இன் ஹண்ட்ரட் இயர்ஸ்ல இவங்களுக்கு ஒரு ஓட்டும் கிடைச்சது. ஸ்ரீதேவி ஹிந்தி படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஹிந்தி ஆக்டரான மிதுன் சக்கரவர்த்திக்கும் ஸ்ரீதேவிக்கும் ரகசியமா கல்யாணம் நடந்துச்சு. ஆனா மிதுன் சக்கரவர்த்திக்கும் ஏற்கனவே சில நடிகைகள் கூட ரிலேஷன்ஷிப் வச்சதுக்கு அப்புறம் பிரேக்கப்பும் ஆயிருக்கு. மிதுன் சக்கரவர்த்திக்கும் யோகட்டா அப்படிங்கிற ஆக்ட்ரஸ்க்கும் ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தையும் இருந்துச்சு. மிதுன் சக்கரவர்த்தி யோகட்டாவை டைவர்ஸ் பண்ணாம தான் ஸ்ரீதேவி கூட வாழ்ந்துகிட்டு வந்தார். மூணு வருஷம் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்ததுக்கு அப்புறம் மிதுன் சக்கரவர்த்திக்கு யோகட்டாவுக்கும் கல்யாணம் ஆகி இன்னும் டைவர்ஸ் ஆகல அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஸ்ரீதேவி மிதுன் சக்கரவர்த்தி விட்டு விலக ஆரம்பிச்சாங்க. ஸ்ரீதேவி மிதுனை விட்டு விலகினதுக்கு அப்புறம் மீடியா கிட்ட இருந்து இந்த ரகசிய கல்யாணத்தை மறைக்கவும் செஞ்சாங்க. ஸ்ரீதேவி அவங்களோட பர்சனல் லைஃபை பத்தி வெளியே யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு ரொம்பவே கேர்ஃபுல்லா இருந்தாங்க. மீடியாவை ஸ்ரீதேவி அவாய்ட் பண்ணதுனால ஸ்ரீதேவியை மீடியா அவங்களோட ஒரு அரகன் ஆக்டர் அப்படின்னு விமர்சனம் பண்ணாங்க. உண்மையிலே ஸ்ரீதேவி ஒரு சை டைப் தான். நாலு வயசுல இருந்தே நடிக்க வந்த ஸ்ரீதேவிக்கு சின்ன வயசுல இருந்தே நடிச்சுக்கிட்டு இருந்ததுனால அவங்களோட படிப்பை கண்டினியூ பண்ண முடியல. ஒரு பேட்டியில கூட ஸ்ரீதேவி, நான் சின்ன வயசுலயே நடிக்க வந்ததுனால நான் படிப்பை ரொம்பவே மிஸ் பண்றதாகவும், நான் ஒரு பெரிய நடிகை ஆனதுனால அதுக்கு நான் சந்தோஷமாகவும் கடவுளுக்கு நன்றி சொல்றதாகவும் சொல்லியிருந்தாங்க. பாலிவுட்டோட முதல் லேடி சூப்பர் ஸ்டாரான ஸ்ரீதேவியோட திறமையான நடிப்பாலையும் அவங்களோட அழகான கண்களாலையும் நிறைய படங்களை நடிக்க வாய்ப்பு கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சு. ஸ்ரீதேவி மிதுனை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பட தயாரிப்பாளரான போனி கபூரோட பழக்கம் ஏற்பட்டுச்சு. ஆனா போனி கபூரும் ஏற்கனவே கல்யாணம் ஆனவர் தான். போனி கபூருக்கும் ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு குழந்தைகளும் இருந்திருக்கு.
அவங்களோட குழந்தைகள் தான் அர்ஜுன் கபூரும் அனுசுலா கபூரும். போனி கபூரும் ஸ்ரீதேவியும் லவ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் போனி கபூர் அவரோட முதல் ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ணினார். ஸ்ரீதேவியும் போனி கபூரும் லவ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் போனி கபூரும் அவரோட முதல் ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ணார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் வருஷம் போனி கபூர் ஸ்ரீதேவியும் கல்யாணம் முடிஞ்சது. ஸ்ரீதேவிக்கும் போனி கபூருக்கும் கல்யாணம் முடிஞ்சனால எல்லாருமே அவங்க ஆச்சரியமா தான் பார்த்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வரை ஸ்ரீதேவி நடிச்சாங்க. இதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு வரை இந்தியாவிலேயே அதிகமான சம்பளம் வாங்குற நடிகையா இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் வருஷம் ஹாலிவுட் டைரக்டரான ஸ்டீபன் ஸ்பீல்பர்க் ஜுராசிக் பார்க்ல நடிக்கிறதுக்காக ஸ்ரீதேவி கிட்ட கால்ஷீட் கேட்டாங்க. ஆனா ஸ்ரீதேவி அந்த வாய்ப்பை நிராகரிக்கவும் செஞ்சாங்க. ஒவ்வொரு படத்தையும் சரியா தேர்வு செய்யற ஸ்ரீதேவி இந்த படத்துல ஏன் நடிக்கலாங்கிற கேட்டதுக்கு அந்த பீரியட்ல ஹாலிவுட் படம்னாலே ஒரு பெரிய அந்நியமா தான் பார்ப்போம், ஆனா இப்பதான் ஹாலிவுட் படத்துல நடிச்சாலே பெருமையா நினைக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. புலி படத்துல ஸ்ரீதேவி நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல நடிச்சதுக்கு அப்புறம் தான் பாகுபலி படத்துல நடிக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைச்சது. ஆனா அந்த கேரக்டர்ல ரம்யா கிருஷ்ணன் நடிச்சிருந்தாங்க. பாகுபலி படமும் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. அரசர் காலத்தை மையமா வச்சு எடுக்கப்பட்ட புலி படம் ஃபிளாப் ஆனதுனால பாகுபலி படமும் ஃபிளாப் ஆயிடும் அப்படின்னு நினைச்சுதான் இந்த படத்தையும் நிராகரிக்கவும் செஞ்சாங்க. ஆனா ஜுராசிக் பார்க் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு, பாகுபலியும் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. ஸ்ரீதேவியோட அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருஷம் நடந்த சட்டமன்ற தேர்தலில் சிவகாசி தொகுதியில போட்டிட்டார். ஸ்ரீதேவி அவருடைய அப்பாவுக்காக பிரச்சாரமும் செஞ்சாங்க. ஆனா அவரோட அப்பா அந்த தேர்தலில் தோத்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருஷம் ஸ்ரீதேவி ஹிந்தி படத்துல நடிச்சிட்டு இருக்கும்போது அவருடைய அப்பா ஹார்ட் அட்டாக்ல இறந்து போனார். ஸ்ரீதேவிக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் வருஷம் அவரோட அம்மாவுக்கு மூளையில கட்டி இருந்ததுனால சர்ஜரி பண்ணினாங்க. ஆனா அந்த சர்ஜரி தப்பா பண்ணதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் வருஷம் அவரோட அம்மாவும் இறந்து போனாங்க. ஸ்ரீதேவிக்கும் போனி கபூருக்கும் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸ்ரீதேவி படங்களை நடிக்கிறதை நிப்பாட்டினாங்க. அவரோட குடும்பத்தை முழு நேரமும் பாக்குறதுக்காக படங்களை நடிக்கிறதை நிப்பாட்டினாங்க. ஸ்ரீதேவிக்கு கல்யாணம் முடிஞ்சு ஆறு வருஷம் கழிச்சு டிவி சீரியல்ல நடிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு இங்கிலீஷ் விங்கிலீஷ் மா படத்துல நடிச்சாங்க. இந்த ரெண்டு படங்களுமே நல்ல பெயர் அவங்களுக்கு வாங்கி கொடுத்துச்சு. ஸ்ரீதேவி பதினஞ்சு வருஷம் கழிச்சு நடிச்சிருந்தாலும் சினிமாவில இந்த ரெண்டு படங்களால் ஸ்ரீதேவிக்கு ஒரு நல்ல கம்பேக் கிடைச்சது. போனி கபூருக்கும் ஸ்ரீதேவிக்கு ரெண்டு குழந்தைகள் பிறந்துச்சு, ஜான்வி கபூர், குஷி கபூர். ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் ரிலீஸ் ஆன மாம் படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சது. இதுதான் ஸ்ரீதேவியோட முன்னூறாவது படமும் கூட. ஆனா இந்த படம் தான் அவருடைய கடைசி படமா இருக்கணும் அவங்களே எதிர்பார்த்திருக்கவும் மாட்டாங்க. ஸ்ரீதேவியோட வாழ்க்கையில எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. பிப்ரவரி இருபது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் ஸ்ரீதேவியும் போனி கபூரும் அப்புறம் அவருடைய ரெண்டாவது மகனான குஷி கபூரும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் நாட்டுக்கு ஸ்ரீதேவியோட மருமகனான மோஹித் மர்வா கல்யாணத்துக்கு போயிருந்தாங்க. ஸ்ரீதேவியோட மூத்த மகனான ஜான்வி கபூர் கல்யாணத்துக்கு அவங்க வரல. அந்த கல்யாணத்தோட ஃபங்க்ஷன்ல ஸ்ரீதேவி நல்ல பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு தான் இருந்தாங்க. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் போனி கபூர் பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு மீட்டிங் அட்டன் பண்றதுக்காக இந்தியாவுக்கு திரும்பினார். ஸ்ரீதேவியோட தங்கச்சி துபாயில இருந்ததுனால அந்த கல்யாணத்தை முடிச்சதுக்கு அப்புறம் ஸ்ரீதேவியும் அவருடைய மகளான குஷி கபூரும் துபாயிலேயே இருந்தாங்க. ஸ்ரீதேவியோட மூத்த மகளான ஜான்வி கபூருக்கு பிறந்தநாள் சில நாட்களே வரதுனால ஸ்ரீதேவி அவருடைய மகளுக்கு கிஃப்ட் வாங்கணும்னு நினைச்சு ஷாப்பிங் போகலாம்னு நினைச்சிருந்தாங்க. போனி கபூர் இந்தியாவில இருக்கும்போது ஸ்ரீதேவி அவரை ரொம்பவே மிஸ் பண்றதா சொல்லியிருந்தாங்க. பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி போனி கபூர் ஸ்ரீதேவியை ஒரு சர்ப்ரைஸ் விசிட்டா போய் பார்க்கலாம்னு நினைச்சிருந்தாரு. இந்தியா வந்திருந்த போனி கபூர் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி மும்பையில ஒரு மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் துபாய்க்கு போகலாம்னு நினைச்சிருந்தாரு.
துபாயில் உள்ள ஜுமேரியா எமிரேட்ஸ் ஹோட்டல்ல தான் ஸ்ரீதேவியும் அவருடைய மகளும் தங்கியிருந்தாங்க. ஸ்ரீதேவியை பாக்குறதுக்காக போனி கபூர் இந்தியாவில இருந்து துபாய்க்கு பிளைட்ல போனார். அங்க ஆறு இருபது மணிக்கு போனி கபூர் அந்த ஹோட்டல்ல ரீச் ஆனதுக்கு அப்புறம் ஸ்ரீதேவியை பார்த்தாரு. அங்க அரை மணி நேரம் ஸ்ரீதேவியும் போனி கபூரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. போனி கபூர் டின்னருக்கு வெளியில போகலாம்னு சொல்லிட்டு ஸ்ரீதேவி கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் ஸ்ரீதேவி குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வரதா சொல்லியிருந்தாங்க. போனி கபூர் அப்பா லிவிங் ரூம்ல கிரிக்கெட் பார்த்துட்டு இருந்தார். கிட்டத்தட்ட பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் போயிருக்கும். அதுக்கப்புறம் ஏழு மணிக்கு ஸ்ரீதேவியை கூப்பிட ஆரம்பிச்சார். ஆனா அந்த பாத்ரூம்ல ஸ்ரீதேவி கிட்ட இருந்து எந்த ஒரு சத்தமும் இல்லாம இருந்திருக்கு. ஸ்ரீதேவி கிட்ட இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லாதனால கதவை திறந்து பார்த்திருக்கிறார். பாத்ரூம் கதவுக்குள்ள பூட்டு போடாம இருந்தனால போனி கபூர் பாத்ரூமுக்குள்ள போய் பார்த்திருக்கிறாரு. அப்படி பார்த்து அவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. பாத் டப்ல குளிச்சுட்டு இருந்த ஸ்ரீதேவி முழுசா அதுல மூழ்கி இருந்தாங்க. உடனே ஸ்ரீதேவியை தண்ணிக்குள்ள இருந்து எடுத்து வெளியில வச்சிருக்கிறாங்க. அப்ப அவங்கள்ட்ட மூச்சு எதுவும் இல்லாம இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஹோட்டல் ஸ்டாஃபை கூப்பிட்டுருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு துபாய் போலீஸும் அங்க வந்து பார்த்துருக்காங்க. அப்படி வந்து பார்த்தப்போ டப்புக்கு வெளியே எந்த ஒரு தண்ணியும் இல்லாம இருந்திருக்கு. முதல்ல ஸ்ரீதேவி ஹார்ட் அட்டாக் மூலமா தான் இறந்து போனாங்க அப்படிங்கிற நியூஸ் வெளியில வந்துச்சு. அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணதுக்கு அப்புறம் ஸ்ரீதேவி ஆல்கஹால் அதிகமா குடிச்சதுனாலதான் பாத் டப்ல மூழ்கி இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு துபாய் போலீஸ் சொன்னாங்க. ஸ்ரீதேவியோட உடல் இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டு இருபத்தி எட்டாம் தேதி அடக்கம் செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் மார்ச் மூணாம் தேதி ராமேஸ்வரத்துல அவருடைய அஸ்தியும் கரைக்கப்பட்டது. பொதுவா நடிகர் நடிகைகளோட இறப்பு நிறைய மர்மமா தான் இருக்கும். அப்படிதான் இந்த ஸ்ரீதேவியோட இறப்பும் இப்ப வரைக்கும் ஒரு பெரிய மர்மமா தான் இருக்கு. அவங்க உண்மையிலேயே ஆக்சிடென்டா பாத் டப்குள்ள உள்ள மூழ்கி இறந்து போனாங்களா, இல்லைன்னா அவங்க கொலை செய்யப்பட்டாங்களா? ஸ்ரீதேவியை தண்ணிக்குள்ள இருந்து வெளியில எடுத்ததுக்கு அப்புறம் முதல்ல டாக்டர் கூப்பிட்டு செக் பண்ணி பார்த்திருக்கிறாங்க. டாக்டர் செக் பண்ணி பார்த்ததுல ஸ்ரீதேவி ஹார்ட் அட்டாக் மூலமா இறந்து போயிருக்கிறான்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் ஸ்ரீதேவி ஹார்ட் அட்டாக் மூலமா இறந்து போயிருக்கிறான்னு சொல்லிட்டு முதல்ல நியூஸ் வந்துச்சு. முதல்ல இந்த கேஸை துபாய் போலீஸ் விசாரிச்சாலும் அதுக்கப்புறம் இந்த கேஸை துபாய் பப்ளிக் ப்ராசிக்யூஷன் இந்த கேஸ் மூவ் ஆச்சு. இந்த கேஸை ஹேண்டில் பண்ண துபாய் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இந்த கேஸ்ல எந்த ஒரு கிரிமினல் மோட்டிவேஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு இந்த கேஸை க்ளோஸ் பண்ணாங்க. இந்த கேஸ்ல முக்கிய திருப்பு முனையா பட தயாரிப்பாளரான சுனில் சிங் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ் போட்டிருந்தார். ஸ்ரீதேவி கண்டிப்பா கொலை செய்யப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டிருந்தார். அவர் இப்படி ஒரு கேஸ் போட்டதுக்கான முக்கியமான காரணம் இருநூத்தி நாற்பது கோடிக்கு ஒரு இன்சூரன்ஸ் பாலிசியை துபாயில ஸ்ரீதேவி பேர்ல எடுத்திருந்தாங்க. ஆனா அது கிளைம் பண்றதுன்னு பார்த்தோம்னா கண்டிப்பா துபாயில மட்டும் தான் கிளைம் பண்ணவே முடியும். போனி கபூர் இன்சூரன்ஸ் அமௌண்ட்டை கிளைம் பண்றதுக்காக தான் ஸ்ரீதேவியை பிளான் பண்ணி கொலை பண்ணியிருக்கிறான்னு சொல்லிட்டு கேஸும் போட்டிருந்தார். ஆனா இந்த கேஸை விசாரிச்ச சுப்ரீம் கோர்ட் இதை ரிஜெக்ட் பண்ணவும் செஞ்சது. இந்த கேஸை சுப்ரீம் கோர்ட் ரிஜெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் போனி கபூர் தான் ஸ்ரீதேவியை இன்சூரன்ஸ் அமௌண்ட்டுக்காக கொலை பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு சந்தேகமும் வந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான காரணம் இந்த ஹோட்டலோட ஓனர் தாவூத் இப்ராஹிம் தான். அதனால இந்த கேஸ்ல தாவூத் இப்ராஹிமோட பங்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு சந்தேகமும் வந்துச்சு. ஸ்ரீதேவி இறந்து சில வருஷம் கழிச்சு ஜப்பான் நாட்டை சேர்ந்த ஒரு விஷ பாம்பு மூலமா அவரை கொலை பண்ணிருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துச்சு.
அதாவது ஸ்ரீதேவி இறக்கறதுக்கு அஞ்சு நாளைக்கு முன்னாடியே பால்ல இந்த விஷத்தை கலந்து கொடுத்திருக்கிறதாகவும் அந்த விஷம் மூலமா அவருடைய உடல் பாகங்கள் ஒண்ணு ஒண்ணா செயலிழக்க செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணி இந்த விஷத்தை கொடுத்திருக்கிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. நூத்தி முப்பது மணி நேரத்துக்கு முன்னாடியே ஜப்பானோட பாம்பான மாமுசி விஷத்தை ஸ்ரீதேவிக்கு கொடுத்திருக்கிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. ஸ்ரீதேவி அந்த மேரேஜ் ஃபங்க்ஷன்லேயே இறந்து போனாங்கன்னா யாருக்கு எந்த ஒரு சந்தேகமும் வரக்கூடாதுங்கிறனாலதான் அஞ்சு நாளைக்கு முன்னாடியே அந்த விஷத்தை கொடுத்திருக்கிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. ஸ்ரீதேவி மேரேஜ் ஃபங்க்ஷன்ல நடந்த பார்ட்டியில கூட டான்ஸ் ஆடும்போது அவங்க இறந்திருக்க கூடும். ஆனா அவங்க ரொம்பவே ஃபிட்டா இருந்தனால அப்படி நடக்காம விஷம் கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி தான் அவங்க கடைசியா இறந்து போயிருக்கிறதாகவும் நியூஸ் வந்துச்சு. ஆனா இது ஆதாரப்பூர்வமா இப்ப வரைக்கும் நிரூபிக்கவும் படல. இருந்தாலும் ஸ்ரீதேவி ரஜினியோட நடிச்ச பிரியா ஜானி படங்களையும் கமலோட நடிச்ச வறுமையின் நிறம் சிகப்பு, மூன்றாம் பிறை படங்களையும் நம்மளால மறக்க முடியாது.